Hello connecting channel people, நம்மளோட இயக்குனர் லிங்குசாமி அவர்களோட அண்ணனான கேசவன் இப்போ வந்து மாரடைப்புனால இன்று காலை காலமாயிட்டாரு அப்படின்னு நியூஸ் சோஷியல் மீடியாவில் மார்னிங்லேருந்தே நம்ம எல்லாருக்குமே தெரிய வந்து ரொம்பவே சோகத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னா, எஸ், இன்னைக்கு காலையில் தான் அந்த நியூஸ் வந்து நம்ம எல்லாருக்குமே வர வந்துச்சு. அது வந்ததுலேருந்து எல்லாருமே ரொம்பவே பெரிய சோகத்தில் இருந்துகிட்டு இருக்கோம். என்ன நடக்குதுன்னு தெரியல, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்பவே கஷ்டத்தில் இருந்துகிட்டு இருக்கோம். அவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்றத ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவர் ட்ராவல் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட லிங்குசாமி அவர்கள், அதுக்கப்புறம் இல்லாமல் நம்மளோட கேசவன் சார், இவங்க எல்லாருமே சேர்ந்து திருப்பதி பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடக்ஷன்ஸ் ஹவுஸுமே வச்சுருக்காங்க. அதில் விஸ்வரூபம், அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நல்ல நல்ல படங்கள்லாம் வந்து அவங்க வந்து தயாரித்து வச்சு அதுவும் வந்து இல்லாமல் மக்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது ரீசெண்டாக வந்து நம்மளோட கேசவன் அவர்களுக்கு 60 வயது ஆகிட்டு இருக்கு. அவருக்கு ரொம்பவே அளவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மாரடைப்பு அடிக்கடிக்கு வந்துட்டு இருந்துச்சு. அவர் எப்பயுமே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்லேயே தான் இருந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ திடீர்னு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கேசவன் சாருக்கு திடீர்னு மாலை சென்னையில் வந்து மாரடைப்பு ஏற்பட்டதாகவும் அவர் உடனடியாக வந்து மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு செல்லப்பட்டிருக்காங்க. அப்படி இருந்தாலும் கூட அவரால் வந்து சிகிச்சை பலனின்றி அவர் வந்து காலமாயிட்டார் அப்படின்னு சொல்லி இப்போ சோஷியல் மீடியாவில் எல்லாருமே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நியூஸ் சேனல்ஸ் அவங்க சைட்லேயுமே இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ it's official news அப்படின்ற மாதிரி தெரிய வந்துச்சு. ஸோ லிங்குசாமி அண்ணனோட அண்ணனான கேசவன் இப்போ வந்து இறந்துட்டார் அப்படின்ற செய்தி தான் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க திருப்பதி மளிகை கடை அப்படின்னு சொல்லி ஒரு கடை வச்சுருந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே சேர்த்து தான் அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி திருப்பதி பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலி சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டோரியே வந்து அவங்க வந்து எழுதியிருந்தாங்க. அதுதான் வந்து மிகப்பெரிய வந்து ஹிட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபேம் ஆக ஆரம்பித்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க வெறும் டேரக்ஷன் மட்டும் இல்லாமல் ப்ரொடக்ஷன்ஸ் ஹவுஸுமே வச்சு நடத்திட்டு இருக்க ஒரு ஃபேமிலியாக வந்து சூப்பராக வந்து ரன் ஆகிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க அண்ணன் வந்து இறந்ததை அதை அவரால் வந்து சுத்தமாக தாங்கிக்கவே முடியல, ரொம்பவே வந்து கஷ்டத்தில் இருந்துகிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரியும் அவங்க சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே க்ளோஸ், ஒரு அண்ணன் தம்பியை தாண்டி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் இருந்திருக்காங்க. இப்போ அண்ணன் இறந்துட்டாரு அப்படின்னும் போது அவங்களால வந்து சுத்தமாக வந்து எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியல, ரொம்பவே வந்து கஷ்டத்தில் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கேசவன் சாரோட பையனான வினோத் அப்படின்றவர் ஆல்ரெடி வந்து கோலி சோடா 2ல் வந்து நடிச்சிருக்காரு. 4 கதாநாயகங்கள்ல இவரும் ஒருத்தராக நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் தான் சிவா அப்படின்ற ஒரு படமும் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து அவர் தான் ஹீரோவாகவே நடிச்சிட்ருக்காரு. இந்த படம் வந்து ரிலீஸுக்கு இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனோட படம் வந்து பையனோட படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதில் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்கான். ஸோ அதை அவனை கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லெவலில் ஆசை வச்சிருந்துருக்கிறாராம். அந்த ஆசை வந்து நிறைவாகாமே அவர் வந்து இறந்துட்டார் அப்படின்ற சோகம் எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டத்தை ஏற்படுத்துது. ஸோ அவங்க ஃபேமிலி சைட்லேயுமே அதை சொல்லியிருக்காங்க. அவருக்கு அவங்க பையனை வந்து திரையில் பெரிய ஹீரோவாக பார்க்கணும், கும்பலில் ஒருத்தனாக பார்க்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்டார். பட் அந்த படத்து வாய்ப்பும் கிடச்சிது, அவங்க பையனோட இதுவும் வரப்போகுது. ஆனால் வந்து அது இப்போ நடக்காமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. நீங்களும் மறக்காமல் இரங்கல் தெரிவிச்சுருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சமைச்சிருக்கேன். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.